My dear friends, இன்றைக்கும் இந்த ப்ரோக்ராமில் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் 2 கொரிந்தியர் 1:20 இருக்குது. அது என்னென்னு பார்ப்போமா? எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. My dear friends, உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருப்பார். மேபி ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து இருக்கலாம், உங்களோட குடும்ப வாழ்க்கையை குறித்து இருக்கலாம். இப்போது என் வாழ்க்கையை பார்க்கும்போது அது எதுவுமே நிறைவேறுற மாதிரி இல்லையே, அதுக்கு ஒரு ஆதாரமே இல்லையே அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி கவலையோடு இருக்கலாம். மேபி நீங்கள் நிறைய கடனில் மாட்டிக்கொண்டு இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் டாக்டர் சொல்லியிருக்கலாம் உங்களால் கன்சீவே பண்ண முடியாது, இல்லைன்னா உங்களுக்கு சுகமே கிடைக்காது, நீங்கள் வாழவே மாட்டீங்க அப்படின்ட்டு கூட சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே முன்னாடி வர்றது மாதிரி தெரியல, நான் எப்படி இதை சாதிக்க போகிறேன், ஆண்டவரோட வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேற போகுது அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி கலக்கத்தோடு இருக்கலாம். நம்பிக்கை இல்லாமல் எல்லாத்தையும் இழந்து நீங்கள் இருக்கலாம். நம்ம வேதத்தில் பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆதாரமே இல்லை, ஒரு நம்பிக்கையே இல்லை அவங்களுக்கு. சாராள் அந்த வாக்குத்தத்தத்தை கேட்கும்போது இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்ட்டு அவ சிரிச்சிட்டு இருந்தா. ஆனால் இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், நீ ஒரு பெரிய ஜாதியாவாய் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் இஸ்ரவேல் மக்களுக்கு எகிப்திலிருந்து விடுதலை செய்வேன் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லும் பொழுது அவர்களுக்கு அது மேலே விசுவாசமே இல்லை. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு உங்களை அழைத்து செல்வேன் அப்படின்ட்டு சொல்லும்போது அவங்களுக்கு அதை நம்பவே முடியல. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தோட வனாந்திரத்தில் அவங்க இருக்கும்போது அது நிறைவேறுமா அப்படின்ட்டு அவங்க அவ்வளோ டவுட்டோட கன்ஃபியூஷனோட கானான் தேசத்தை சுதந்திரிப்பார்களா அப்படின்ட்டு அவங்க அவிசுவாசமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரவேல் மக்கள் எப்போ அந்த மேசியா எங்களுக்கு கொடுக்கப்படுவார், எங்கள் அடிமைத்தனத்திலேருந்து விடுவிக்க எப்போ அவர் வருவார், எப்போ இந்த வாக்குத்தத்தம் எங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு காத்து கொண்டே இருந்தாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுமா அப்படின்ட்டு விசுவாசம் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கு இருக்கலாம். ஆனால் நம்ம வேதத்தில் பார்க்கும்போது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு குழந்தை ஆண்டவர் அந்த வயதிலையும் தந்து அவரை ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றினார். அந்த தேசத்துக்கு ஒரு தகப்பனாக அவர் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவித்து அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்துக்கு ஆண்டவர் அழைத்து சென்றார். கானானை சுதந்திரிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். அது மட்டும் இல்லாமல் இயேசுவே மேசியாவாக அவர் இறங்கி வந்தார். அவருடைய ஜனங்களை பாவத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். இன்றைக்கும் நம்மளோட இரட்சகராக இருக்கிறார். My dear friends, ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கும். அதே போல தான் எங்கள் வாழ்க்கையிலையும் எங்களோட குடும்பத்திலையும் எங்களுடைய மினிஸ்ட்ரியிலையும் எங்களோட ஊழியத்துலேயும் ஆண்டவர் ஒவ்வொரு தடையும் வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது அதை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ள தேவனாக இருந்திருக்கிறார். தாத்தா காலத்தில் தாத்தாவுக்கு ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்தார். காருண்யாவை நீ எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு ஆண்டவர் அந்த கட்டளையை கொடுக்கும்போது தாத்தா கையில் எதுவுமே இல்லை. அவங்க வறுமையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் ஒரு கல்லூரியை நீ கட்டணும் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லும்போது அவர்களுக்கு அது நம்ப முடியாத ஒரு காரியமாக இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அதற்கு ஒரு வழியை திறப்பார் அப்படின்ட்டு அவங்க கீழ்ப்படிந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது ஆண்டவர் அந்த கல்லூரியை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, காருண்யாவை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். இப்போது காருண்யா ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியாக இருக்குது. தேசிய அளவில், உலக அளவில் அது மதிப்பு பெற்றுள்ள ஒரு கல்லூரியாக இருக்குது. ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் அதிலிருந்து கிராஜுவேட் ஆகிறாங்க. உயர்ந்த ஸ்தானத்தில் உலகத்தில் அவர்கள் பிளேஸ் ஆகி இருக்கிறாங்க, உயர்ந்து இருக்கிறாங்க. நல்ல வேலைகள் அவர்களுக்கு கிடைத்திருக்குது. நிறைய பிஸ்னஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டவர் அந்த கல்லூரியை ஆசீர்வதித்திருக்கிறார். இதே போல் நீங்களும் சொல்லலாம், என் கையில் எதுவுமே இல்லை, எனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரில, நான் கன்சீவ் ஆவேனான்னு தெரியல, எனக்கு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு தெரியல, நான் நல்லா படித்து பெரிய ஆள் ஆவேனா அப்படின்ட்டு எனக்கு தெரியல, என்னோடய எதிர்காலம் எப்படி இருக்கும்ன்ட்டு எனக்கு தெரியல, இந்த கடன்லேருந்து நான் விடுதலை பெறுவேனா அப்படின்ட்டு நீங்கள் கஷ்டத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை என்னால் நம்ப முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கொடுக்குற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது நிறைவேறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஸோ அவரை பற்றி கொள்ளுங்க. அவர் சொல்கிறத ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும்போது, கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தங்களை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க உதவி செய்வார். அந்த கிருபை நாம் இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி அப்பா. அந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் அப்பா. நீர் அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. என்ன செய்ய வேண்டும் என்று நீர் கற்றுத்தாரும் அப்பா. அவர்கள் இருக்கிற சூழ்நிலையில எப்படி அவர்கள் வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. வழிகளை திறந்து தாரும் சுவாமி. அது சீக்கிரமாக நிறைவேறட்டும் சுவாமி. நீர் அவர்களுக்கு உம்முடைய தயவை தாரும் அப்பா, உம்முடைய கிருபைகளை தாரும் அப்பா, உம்முடைய சுகத்தை தாரும் அப்பா. எல்லா வாசல்களும் அவர்களுக்கு திறந்திருக்கட்டும் சுவாமி. அவர்களை ஆசிர்வதியும், அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அவர்களுக்கு கிருபை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.